என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் உன்னை உன் தாயானவள் சந்திக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அல்லவா? இன்று இரவு உறங்கச் செல்லும் பொழுது நான் சொல்கின்ற இந்த பொருளை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கிவிட்டால் போதும். நிச்சயமாக நாளைய விடியல் என்பது உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்களை எல்லாம் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய விடியலாக இருக்கும். நீ என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதையெல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரக்கூடிய விடியலாக இருக்கும். என் குழந்தையே, என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று ஒவ்வொரு பொழுதும் நாம் கடந்து வருவதை விட என்ன நடந்தாலும் அதை நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு மனநிலைக்கு என் குழந்தை நீ வந்துவிட்டால் அது போதும். அந்த இடத்திலேயே நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக பெறுவதற்கு தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதுமே உன்னை தொடர்ந்து வருகின்ற உன் தாயானவள் ஒரு சில நுணுக்கமான விஷயங்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதற்கு இந்த வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் பல உண்டு. ஏனென்றால் எதையுமே நாம் சரியாக தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் கொடுத்ததல்லவா? இந்த வாழ்க்கை ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நமக்கு கொடுத்ததல்லவா? அப்படியானால் அந்த நொடி இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையுமே நாம் என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நாம் தெளிவாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். என்ன நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே நீ தவித்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த உண்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுத்து உனக்கான சந்தோஷங்களை முழுமையாக நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து தரும். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விதமான அதிசயங்களையும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய்.
நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியான நேரத்தில் சரியான தருணத்தில் என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உனக்கு என்ன கொடுக்கிறேன் ஏது கொடுக்கிறேன் என்பது எல்லாம் இங்கு பிரச்சனை அல்ல. நான் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அது என்னாலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதுதான் எப்பொழுதும் உன்னுடைய புரிதலாக இருக்க வேண்டும். என் குழந்தையே, நாம் ஆசைப்பட்டு பல உண்மைகளை இந்த வாழ்க்கையில் இழந்து நிற்கின்றோம். ஆசை என்பது எதன் மீது எப்படி இருக்க வேண்டும் என்பது நம்முடைய கவனமாக இருக்க வேண்டும். நாம் தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களின் மீதும் நாம் ஆசைப்பட்டு கொண்டிருப்போமானால் நிச்சயமாக நாம் ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் நாம் எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிடும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. அது போன்ற ஒரு நேரத்தை, அது போன்ற ஒரு வாழ்க்கையை உருவாக்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்துவிட்டால் உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தரக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக உணரத்தான் வேண்டும். உன்னை தொடர்ந்து இதுவரையிலும் நான் கொடுத்திட்ட பல விஷயங்கள் உன் கண் முன்னால் வந்து நிற்கிறதா? எத்தனையோ நல்ல விஷயங்களை உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? எத்தனையோ நல்ல விஷயங்களை உன் அம்மா என்றும் என்றென்றும் உனக்கு தந்து கொண்டிருந்திருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணரப்போகின்ற நேரம் இது. இனி உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீ பலவிதமான கஷ்டங்களையும் பலவிதமான சோதனைகளையும் தாண்டி வந்துவிட்ட பிறகும் கூட இன்னமும் இந்த வாழ்க்கை உனக்கு சில விதமான கஷ்டங்களையே காண்பித்து கொடுக்கிறது என்றால் ஏதோ ஓரிடத்தில் இந்த வாழ்க்கையில் நீ சில தவறுகளை செய்தவோ அல்லது தவறுகள் செய்தவர்களோடு உடனிருக்கவோ செய்திருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. அதனால் இனி உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, சரியான நேரம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கான அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர நிறைவாக பெற்று கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்படி நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர உன் முன்னால் கொண்டு வந்து நடத்தும். நீ வேண்டாம் என்று சொல்கின்ற விஷயங்களை கூட இந்த வாழ்க்கை உனக்கு சரியானது என்று தெரிந்து கொண்டால் அதையும் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்றும் என்றென்றும் உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை முதலில் நீ சரியாக புரிந்து கொள். உனக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க என்றும் நான் இருக்கிறேன். அதனால் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிசயம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை இன்று இரவு என் பிள்ளை தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்குவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்கி நின்றது எல்லாம் போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் இவையெல்லாம் உனக்கான அதிசயங்களை உன் கண் முன்னால் நிறுத்தட்டும். என் பிள்ளையினுடைய மனது குளிரட்டும். நாம் இத்தனை நாளும் தவித்து நின்றதற்கெல்லாம் நல்லது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கட்டும். இனி என்ன வேண்டும் என்றாலும் ஏது வேண்டும் என்றாலும் நீ அத்தனைக்குமான பதில்களை சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுத்து விட்டால் அது போதும். இனி எந்த நேரமும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். தேவையில்லாது தொலைத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ உறுதியாக பெற்றுக்கொண்டு நீ எந்த சந்தர்ப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் நழுவ விடாமல் நல்லபடியாக இருந்து கொண்டிரு. நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் என் பிள்ளையினுடைய சந்தோஷத்தை காண விரும்புகின்ற இந்த வராகி நிச்சயமாக காரணமில்லாமல் உனக்கு எதையும் சொல்லிவிட மாட்டாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்றைய இரவு பொழுதானது பௌர்ணமியினுடைய இரவு பொழுது. நாளைய விடியும் பொழுதும் பௌர்ணமியின் பொழுதாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. பௌர்ணமி நாளில் வெண்மை நிறத்திலான பொருட்களை நம் இல்லத்திற்குள் நாம் கொண்டு வந்து சேர்த்தோமானால் நிச்சயமாக நமக்கு அது மிக பெரிய பலன்களை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் தரும். நீ எதிர்பார்த்து நிற்கின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு மிக பெரிய உண்மைகளை கொடுத்துவிடும். இன்று வெண்மை நிறத்திலான எத்தனை பொருட்கள் இருந்தாலும் அதில் தெய்வ சக்தி நிறைந்த முதன்மையான ஒரு பொருள், தெய்வ சக்தி நிறைந்த முதன்மையான ஒரு பொருள் என்றால் தெய்வாம்சம் பொருந்திய கல் உப்பு. இந்த கல் உப்பானது பொதுவாகவே நமக்குள் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை நம்மிடமிருந்து எடுத்து நமக்கான நேர்மறையான விஷயங்களை நமக்குள் கொண்டு வந்து கொடுக்கும். நம்மை தேடி வருகின்ற பல இன்னல்களிலிருந்து நம்மை நிச்சயமாக மீட்டெடுக்கும். அப்பேற்பட்ட இந்த கல் உப்பானது இன்று இரவு உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கும் பொழுது நிச்சயமாக மிக பெரிய பலன்களை கொடுக்கும். நீண்ட நாட்கள் ஆயிற்று என் பிள்ளை பல துன்பங்களை தொடர்ந்து கடந்து வந்து கொண்டே இருக்கின்றாய். பல சோதனைகளை தொடர்ந்து அனுபவித்து கொண்டே இருக்கின்றாய். அதனால் இந்த நிலையெல்லாம் உனக்கு மாறத்தான் வேண்டும். இந்த நிலையை கடந்த ஒரு மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக உணரத்தான் வேண்டும். அதனால் இந்த கல் உப்பினை இன்று இரவு ஒரு வெள்ளை நிற காகிதத்திலோ அல்லது வெள்ளை வண்ண துணியிலேயோ உள்ளே முடிச்சாக கட்டி உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்கச் செல். அப்படி நீ உறங்கும் பொழுது மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை எல்லாம் நீ வெளியே எடுத்துவிடு. உனக்கு பல நன்மைகள் நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற பல உண்மைகள் உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை தர வேண்டும். இந்த நொடி முதல் நமக்கு நடப்பது எல்லாம் நல்லதுதான் என்று முதலில் நீ நம்ப வேண்டும். அப்படி நீ நம்பினால் மட்டும்தான் உனக்கு என்ன நடந்தாலும் அவையெல்லாம் சரியானபடி சரியானதொரு மாற்றத்தை உனக்கு வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி சொன்ன சொல் ஒருபோதும் மீறியது கிடையாது. அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உனக்கான பேரதிசயத்தை உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த சூழ்நிலையையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இரவு கல் உப்பினை தலைக்கு அடியில் வைத்துவிட்டு உறங்கச் சென்று, அதாவது தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கச் சென்ற பிறகு விடியும் பொழுதில் அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். கல் உப்பு நீரில் கரைகின்ற ஒரு பொருள் என்பதனால் உன் வீட்டில் தண்ணீர் செல்லக்கூடிய இடத்தில் அதனை நீ போட்டுவிடு. பாத்திரம் கழுவுகின்ற இடத்தில் அதனை போட்டுவிட்டாயானால் நிச்சயமாக அதனோடு சேர்ந்து உன்னை ஆட்டி படைத்த எதிர்மறையான விஷயங்களும் சேர்ந்து கரைந்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன நடத்த நினைத்தாலும், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களை உனக்கு நடத்த முயற்சி செய்தாலும் அந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு காரணத்தோடு தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் என்றால் நிச்சயமாக இன்று இரவு கல் உப்பினை தலையணைக்கு அடியில் வைத்து நீ உறங்க மறக்க மாட்டாய். இந்த நாளில் என் குழந்தை உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தாமல் செல்ல எனக்கும் விருப்பமில்லை. அதனால் இன்றிரவே நான் சொல்கின்ற இந்த கல் உப்பினை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்து உறங்கி உனக்கான எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நேர்மறையான விஷயங்கள் உனக்கு நடப்பதை நீ உறுதி செய். நிச்சயமாக என்றும் என்றென்றும் என் பிள்ளைக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு வாழ்க்கை பேரதிசயத்தை உன் கண் முன்னால் நடத்த வேண்டும் என்றால் முதலில் உன்னை ஆட்டி படைத்த எதிர்மறையான விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற கண் திருஷ்டிகள் இவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கினால் அது போதும். இனி எப்பொழுதுமே உனக்கு நன்மைகள் உறுதியாக நடந்து கொண்டே இருக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.